வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கும்பம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நாம் ஆராய்வது உங்கள் நட்சத்திர அமைப்பின் சிறப்பியல்புகள். கும்பம் ராசியில் மூன்று நட்சத்திரங்களின் ஆற்றல் செயல்படுகிறது. அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்களில் பரவி இசை மற்றும் கலைத்துறை சார்ந்த சிறப்பான திறன்களை வழங்குகிறது. இந்த நட்சத்திர பகுதியில் பிறந்தவர்களுக்கு தாள ஞானம் மற்றும் கூட்டுப் பணியில் சிறந்த வெற்றி கிடைக்கும். விதையின் முளைப்பு போல உங்கள் திறன்கள் படிப்படியாக வெளிப்படும். சதயம் நட்சத்திரம் கும்பம் ராசியில் அனைத்து நான்கு பாதங்களிலும் முழுமையான பரவலுடன் செயல்படுகிறது. குணப்படுத்துதல், தொழில்நுட்பம் மற்றும் புதுமையான சிந்தனைகளுக்கு இந்த நட்சத்திரம் அசாதாரண ஆதரவு வழங்குகிறது. சதயம் நட்சத்திரக்காரர்கள் மறைந்துள்ள உண்மைகளை கண்டறியும் திறன் கொண்டவர்கள். நூறு வைத்தியர்கள் என்று பொருள்படும் இந்நட்சத்திரம் மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி துறைகளில் சிறப்பான சாதனைகள் நிகழும் காலத்தை குறிக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரம் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் பாதங்களில் கணிசமான தாக்கத்துடன் ஆன்மீக மற்றும் தத்துவ ஆய்வுகளை ஊக்குவிக்கிறது. இந்த பகுதியில் பிறந்தவர்களுக்கு ஆழமான சிந்தனை மற்றும் ஆன்மீக விழிப்புணர்வு இயல்பாகவே அமைந்துள்ளது. பூரட்டாதி நட்சத்திரம் உயர்ந்த நோக்கங்களை நோக்கிய பயணத்தை உருவாக்குகிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களின் ஆற்றல்கள் உங்கள் ஆளுமையில் சிறந்த கலவையை உருவாக்குகின்றன. இந்த நட்சத்திர அடித்தளத்துடன் கிரக நிலைகளை ஆராய்வோம். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் கும்பம் ராசிக்கான கிரக இயக்கங்கள் மிக உகந்த அமைப்பில் உள்ளன. சுக்கிர பகவான் மாதத்தின் முதல் இருபத்தாறு நாட்கள் ரிஷப ராசியில் சொந்த நிலையில் நான்காம் வீட்டில் நிலை பெற்று அசாதாரண வலுவுடன் செயல்படுகிறார். இந்த நிலை வீட்டு விவகாரங்கள், சொத்து விஷயங்கள், குடும்ப இணக்கம் ஆகியவற்றில் அருமையான முன்னேற்றத்தை வழங்குகிறது.
குரு பகவான் முழு மாதமும் மிதுன ராசியில் ஐந்தாம் வீட்டில் இருந்து கல்வி, படைப்பு மற்றும் ஞான வளர்ச்சிக்கு தொடர்ச்சியான ஆதரவு வழங்குகிறார். இந்த அமைப்பு புதிய கற்றல் வாய்ப்புகள் மற்றும் படைப்பாற்றல் வெளிப்பாடுகளில் நல்ல காலத்தை குறிக்கிறது. ஐந்தாம் வீட்டில் மூன்று கிரகங்களின் தாக்கம் இந்த மாதத்தில் உங்கள் சிந்தனை திறன்களை மேம்படுத்தும். புதன் பகவான் முழு மாதமும் கடக ராசியில் ஆறாம் வீட்டில் இருந்து செயல்படுகிறார். ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் வக்ர நிலையில் செல்லும் இவர் தொடர்பாடலுக்கான மறுபரிசீலனை காலத்தை அமைக்கிறார். பணியிட உறவுகள் மற்றும் தினசரி நடைமுறைகளில் கூடுதல் கவனம் தேவைப்படும். வக்ர புதன் ஆழமான சிந்தனை மற்றும் பிரச்சனைகளுக்கான புதிய தீர்வுகளை கண்டறிய ஏற்ற தருணத்தை வழங்குகிறார். சனி பகவான் முழு மாதமும் மீன ராசியில் இரண்டாம் வீட்டில் நிலை பெற்று ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் வக்ர நிலையில் செயல்படுகிறார். இந்த நிலையில் நிதி விஷயங்கள் மற்றும் குடும்ப மதிப்புகளில் கர்ம பாடங்கள் ஆழமாக புரியும் காலம் உருவாகிறது. சனி பகவானின் வக்ர ஆற்றல் நீண்டகால திட்டமிடலில் தெளிவான நோக்கத்தை வழங்கும். சூரிய பகவான் மாதத்தின் முதல் பதினாறு நாட்களில் மிதுன ராசியில் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்று பின்னர் கடக ராசியில் ஆறாம் வீட்டில் செயல்படுகிறார். இந்த மாற்றம் படைப்பாற்றலில் இருந்து சேவை மனப்பான்மைக்கான இயல்பான பரிணாம வளர்ச்சியை குறிக்கிறது. இந்த கிரக அமைப்பில் தொழில் வாழ்க்கையின் வாய்ப்புகளை பார்ப்போம். ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் நிலையான பிரசன்னம் கல்வித்துறை, ஆலோசனை சேவைகள் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் சிறப்பான திறனின் வெளிப்பாட்டை வழங்குகிறது. குரு பகவானின் ஆசீர்வாதத்தால் புதிய திட்டங்கள் தொடங்குவதற்கும் கல்வி சார்ந்த முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் இது சிறந்த காலமாக அமைகிறது. நான்காம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை ரியல் எஸ்டேட், அழகு சாதன பொருட்கள், உள்ளக வடிவமைப்பு மற்றும் கலைத்துறை சார்ந்த தொழில்களில் அசாதாரண வெற்றியை குறிக்கிறது. வீட்டில் இருந்தே மேற்கொள்ளக்கூடிய பணிகளுக்கு இது மிகவும் சாதனை நேரமாக அமைந்துள்ளது. ஜூலை இருபத்தாறாம் தேதி வரை இந்த சிறப்பான ஆற்றல் நீடிக்கும். ஆறாம் வீட்டில் புதன் பகவானின் இருப்பு தொடர்பாடல் திறன்கள், எழுத்துப் பணிகள் மற்றும் சேவை சார்ந்த தொழில்களில் முன்னேற்றத்தை குறிக்கிறது. வக்ர நிலையில் இருந்தாலும் இது உங்களுக்கு பழைய திட்டங்களை மறுபரிசீலனை செய்து மேம்படுத்தும் வாய்ப்பை வழங்குகிறது. மறுபரிசீலனை காலத்தில் தொழில்முறை உரையாடலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவானின் பிரசன்னம் கூட்டாண்மை அடிப்படையிலான தொழில்கள், வியாபாரம் மற்றும் பொதுமக்கள் தொடர்பு கொண்ட பணிகளில் ஆற்றல் மிக்க முன்னேற்றத்தை குறிக்கிறது.
மாத இறுதியில் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிற்கு மாறும்போது ஆழமான ஆராய்ச்சி மற்றும் மாற்றுமுறை சிகிச்சை முறைகளில் ஆர்வம் பெருகும். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் நிலை நிதி திட்டமிடல், பாரம்பரிய வணிகம் மற்றும் நீண்டகால முதலீடுகளில் விழிப்புணர்வுடன் கூடிய அணுகுமுறையை குறிக்கிறது. வக்ர சனியின் ஆற்றல் தொழில் வளர்ச்சியில் பொறுமையும் நிலைத்தன்மையும் வழங்கும். இந்நிலையில் பொருளாதார சூழ்நிலையை பார்ப்போம். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் நிலையான பிரசன்னம் நிதி விஷயங்களில் கட்டுப்பாடான மற்றும் பொறுப்புடன் கூடிய அணுகுமுறையை வழங்குகிறது. சனி பகவானின் ஆசீர்வாதத்தால் நீண்டகால சேமிப்பு மற்றும் முதலீட்டு திட்டங்களில் தொடக்க வளர்ச்சி நிலை காணப்படும். வக்ர நிலையில் சனி பகவான் கடந்த கால நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை வழங்குகிறார். நான்காம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை சொத்து, வாகனம் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கான நன்மை தெரியும் நிலையை குறிக்கிறது. குடும்ப செல்வ வளர்ச்சியில் இது மிகவும் ஊக்கமளிக்கும் காலமாக அமைந்துள்ளது. ஜூலை மாதத்தின் முதல் மூன்று வாரங்களில் சொத்து சார்ந்த விஷயங்களில் முக்கியமான நல்ல முடிவுகள் எடுக்கலாம். பதினொன்றாம் வீடு காலியாக இருப்பதால் வருமான ஆதாரங்களில் படிப்படியான மேம்பாட்டின் அறிகுறிகள் எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டில் பல கிரகங்களின் தாக்கம் ஊக வணிகம் மற்றும் புதிய முயற்சிகளில் கவனமான அணுகுமுறை தேவைப்படுவதை குறிக்கிறது. குரு பகவானின் ஆசீர்வாதம் நல்ல நோக்கங்களுடன் மேற்கொள்ளும் நிதி முயற்சிகளுக்கு ஆதரவாக அமையும். உடல்நல விஷயங்களில் முதல் வீட்டில் ராகு பகவானின் பிரசன்னம் ஆளுமை மாற்றம் மற்றும் உடல் வலுவில் புதிய ஆற்றல் பெறுவதை குறிக்கிறது. ஆறாம் வீட்டில் புதன் பகவானின் நிலை தினசரி உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளில் கவனம் செலுத்துவதற்கான தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை வழங்குகிறது. வக்ர புதனின் காலத்தில் மருத்துவ பரிசோதனைகளை மறுபரிசீலனை செய்வது நல்லது. சதயம் நட்சத்திரத்தின் ஆற்றல் குணப்படுத்தும் திறன்களை வளர்க்க உதவும். மன அழுத்தம் குறைப்பு மற்றும் தியான பயிற்சிகளில் ஈடுபடுவது இந்த மாதத்தில் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். எட்டாம் வீட்டில் மாத இறுதியில் செவ்வாய் பகவானின் குறுகிய பிரசன்னம் ஆழமான சுத்திகரிப்பு மற்றும் மாற்றத்திற்கான ஆற்றலை வழங்கும். மன அமைதிக்கு நான்காம் வீட்டில் சுக்கிர பகவானின் வலுவான நிலை குடும்ப இணக்கம் மற்றும் வீட்டு சூழலில் அமைதியான வாழ்க்கையின் திசையை வழங்குகிறது. இந்த மாதத்தின் அடிப்படை கிரக அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பான ஆரம்பத்தை வழங்கி வரும் நாட்களில் இன்னும் ஆழமான பலன்களுக்கு வழிவகுக்கும்.
கும்பம் ராசியினருக்கு இந்த மாதத்தில் ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவானின் சிறப்பான அமைப்பு அமையுவது மூலம் உறவுகளின் வடிவமைப்பில் ஆற்றல் மிக்க மாற்றங்கள் உருவாகின்றன. நமது அடிப்படை ஆய்வின்படி இந்த மாதம் கூட்டாண்மை உறவுகளில் அழுத்தமான ஆன்மீக வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் ஜூலை இருபத்தெட்டாம் தேதி வரை நிலை பெற்று உறவுகளில் தலைமைத்துவ ஆற்றலை வழங்குகிறார். கேது பகவானின் தொடர்ச்சியான பிரசன்னம் ஆன்மீக கூட்டாண்மையில் ஆழமான புரிதலை உருவாக்குகிறது. நான்காம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை மாதத்தின் முதல் இருபத்தாறு நாட்களில் குடும்ப அமைதியுடன் கூடிய அன்பான உறவுகளுக்கு அருமையான அடித்தளம் வழங்குகிறது. ரிஷப ராசியில் சுக்கிர பகவானின் இந்த சிறந்த நிலை வீட்டு சூழலில் இணக்கமான உரையாடல்கள் மற்றும் உணர்வுகளை நுட்பமாக பகிரும் திறன் வளர்க்கிறது. குடும்ப உறுப்பினர்களுடன் பொருளாதார திட்டமிடல் மற்றும் வீட்டு மேம்பாட்டு விஷயங்களில் ஒத்துழைப்பு சிறப்பாக அமையும். ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் சுக்கிர பகவான் மிதுன ராசியில் ஐந்தாம் வீட்டிற்கு மாறும்போது உறவுகளில் படைப்பாற்றல் மற்றும் கலைநுட்ப சார்ந்த பகிர்வுகள் அதிகரிக்கும். இந்த மாற்றம் குழந்தைகளுடனான உறவுகளிலும் இளைய தலைமுறையினருடனான தொடர்புகளிலும் நல்ல வளர்ச்சியை வழங்கும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவானுடன் சுக்கிர பகவானின் சேர்க்கை உறவுகளில் கல்வி மற்றும் ஞான பகிர்வுகளுக்கான தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை உருவாக்குகிறது. ஆறாம் வீட்டில் புதன் பகவானின் வக்ர நிலை ஜூலை பதினெட்டாம் தேதி முதல் தொடர்பாடலில் கூடுதல் பொறுமையையும் புரிதலையும் தேவைப்படுத்துகிறது. வக்ர புதனின் ஆற்றல் உறவுகளில் பழைய விஷயங்களை மறுபரிசீலனை செய்யவும் தவறான புரிதல்களை தெளிவுபடுத்தவும் உதவும். இந்த நேரத்தில் உரையாடல்களில் கூடுதல் தெளிவுடன் உங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துவது நல்லது. உறவுகளின் அடித்தளத்துடன் குடும்ப வாழ்க்கையின் மேம்பாட்டையும் கவனிப்போம். இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் நிலையான பிரசன்னம் குடும்ப மதிப்புகள் மற்றும் பாரம்பரிய விழுமியங்களில் ஆழமான வேர்களை உருவாக்குகிறது. சனி பகவான் மீன ராசியில் இருப்பதனால் குடும்ப உறவுகளில் கருணை மற்றும் புரிதலுடன் கூடிய பொறுப்புணர்வை வளர்க்கிறார். ஜூலை பதிமூன்றாம் தேதி முதல் வக்ர நிலையில் செயல்படுவதால் கடந்த கால குடும்ப முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் நல்ல காலம் வருகிறது. நான்காம் வீட்டில் சுக்கிர பகவானின் சொந்த நிலை வீட்டு சூழலில் கலை, இசை மற்றும் அழகியல் அம்சங்களை மேம்படுத்தும் சாதகமான நேரத்தை வழங்குகிறது.
வீட்டு அலங்காரம், தோட்டக்கலை மற்றும் குடும்ப விழாக்கள் ஏற்பாட்டில் மாதத்தின் முதல் பகுதி மிகவும் உகந்ததாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து பாரம்பரிய உணவு தயாரிப்பு மற்றும் கலாச்சார செயல்பாடுகளில் ஈடுபடுவது மன அமைதியை பெருக்கும். இந்த நிலை தாய்வழி உறவுகளிலும் குடும்ப உறவுகளில் நுண்ணிய இணக்கத்தை உருவாக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் தொடர்ச்சியான நிலை குடும்பத்தில் கல்வி மற்றும் ஆன்மீக வளர்ச்சிக்கான ஊக்கமளிக்கும் சூழலை உருவாக்குகிறது. குழந்தைகளின் கல்வித் தேவைகள், படைப்பாற்றல் வளர்ச்சி மற்றும் பாரம்பரிய கலைகள் கற்றுக் கொடுப்பதில் குடும்பத்தினர் ஒன்றிணைந்து செயல்படும் சிறந்த நேரம். ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் சுக்கிர பகவானும் ஐந்தாம் வீட்டில் குரு பகவானுடன் சேரும்போது குடும்ப விழாக்கள் மற்றும் மகிழ்ச்சியான நிகழ்வுகளுக்கான தகுந்த வாய்ப்புகள் உருவாகும். முதல் வீட்டில் ராகு பகவானின் பிரசன்னம் குடும்ப பரம்பரையில் புதுமையான அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்தும் ஆற்றலை வழங்குகிறது. பாரம்பரிய மதிப்புகளுடன் நவீன தேவைகளை சமநிலைப்படுத்தும் குடும்ப முடிவுகளில் உங்கள் தலைமைத்துவம் முக்கியமான பங்கு வகிக்கும். குடும்ப நலன்களுக்காக எடுக்கும் முடிவுகளில் நீண்டகால நன்மைகளை கருத்தில் கொண்டு செயல்படுவது சிறந்த பலன்களை தரும். குடும்ப வளர்ச்சியின் தொடர்ச்சியில் மூலோபாய முயற்சிகளையும், அதாவது அடிப்படை நோக்கங்களை அடைவதற்கான நுட்பமான நீண்டகால திட்டமிடல் இந்த கட்டத்தில் ஆராய்வோம். இந்த மாத கிரக அமைப்புகள் இந்த நீண்டகால இலக்குகளுக்கான திறனின் வெளிப்பாட்டுக்கு மிகச் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. பத்தாம் வீடு காலியாக இருப்பதால் தொழில் வளர்ச்சியில் சுய வழிநடத்தப்பட்ட முயற்சிகளுக்கான சிறந்த காலம் உருவாகிறது. இந்த நிலை உங்கள் உள்ளார்ந்த திறன்கள் மற்றும் படைப்பாற்றலை முன்னிலைப்படுத்தி வெற்றி பெறுவதற்கான தகுந்த நேரத்தை குறிக்கிறது. ஐந்தாம் வீட்டில் பல கிரகங்களின் அடர்த்தி ஆலோசனை சேவைகள், கல்வித்துறை மற்றும் படைப்பாற்றல் சார்ந்த துறைகளில் புதிய முயற்சிக்கு தகுந்த நேரத்தை வழங்குகிறது. குரு பகவானின் ஞான ஆற்றலுடன் சூரிய பகவானின் அதிகார ஆற்றலும் மாத இறுதியில் சுக்கிர பகவானின் கலை ஆற்றலும் இணைந்து மூலோபாய திட்டமிடலில் பன்முக அணுகுமுறையை உருவாக்குகின்றன. இந்த கிரக சேர்க்கை புதிய வியாபார கூட்டாண்மைகள் மற்றும் ஆக்கப்பூர்வமான ஒத்துழைப்புகளுக்கு ஏற்ற காலமாக அமைகிறது. ஆறாம் வீட்டில் புதன் பகவானின் பிரசன்னம் தினசரி பணி நடைமுறைகள் மற்றும் திறமை மேம்பாட்டில் கவனம் செலுத்துவதற்கான நல்ல வாய்ப்பை வழங்குகிறது. வக்ர நிலையில் இருப்பதால் பழைய திறன்களை மீண்டும் மேம்படுத்துவதும் கடந்த அனுபவங்களில் இருந்து நடைமுறை ஞானத்தை பெறுவதும் சாத்தியமாகும். தொழில்முறை தொடர்பாடல் திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கும் எழுத்துப் பணிகளில் மேம்பாடு காண்பதற்கும் இது மிக உகந்த காலமாக அமைகிறது.
இரண்டாம் வீட்டில் சனி பகவானின் வக்ர நிலை நிதி திட்டமிடலில் ஆழமான மறுபரிசீலனைக்கு வாய்ப்பு வழங்குகிறது. பழைய முதலீட்டு முடிவுகளை மீண்டும் மதிப்பீடு செய்வதும் குடும்ப நிதி ஸ்திரத்தன்மைக்கான புதிய உத்திகளை உருவாக்குவதும் இந்த நேரத்தில் பயனுள்ளதாக அமையும். சனி பகவானின் கருணையால் பொறுப்புடன் கூடிய நீண்டகால சேமிப்பு திட்டங்களில் தொடக்க வளர்ச்சி நிலை காணப்படும். மூன்றாம் வீடு காலியாக இருப்பதால் தொடர்பாடல் மற்றும் சகோதர உறவுகளில் சமநிலையான அணுகுமுறை பின்பற்றுவது நல்லது. இந்த அடித்தளத்தின் தொடர்ச்சியில் ஆன்மீக வளர்ச்சியின் சிறப்பான வாய்ப்புகளையும் கவனிப்போம். ஏழாம் வீட்டில் கேது பகவானின் தொடர்ச்சியான பிரசன்னம் உறவுகள் மூலமாக ஆன்மீக உணர்வை வளர்த்துக் கொள்வதற்கான அருமையான நேரத்தை வழங்குகிறது. கேது பகவானின் மோக்ஷகாரக ஆற்றல் கூட்டாண்மை உறவுகளில் பொருள் ஆசைகளை தாண்டிய ஆழமான அர்த்தத்தை கண்டறிய உதவுகிறது. இந்த ஆற்றல் திருமண வாழ்க்கையிலும் நெருங்கிய நட்புறவுகளிலும் ஆன்மீக பகிர்வுகளை ஊக்குவிக்கிறது. ஒன்பதாம் வீடு காலியாக இருப்பதால் ஆன்மீக வளர்ச்சியில் சுயமுயற்சியின் முக்கியத்துவம் அதிகரிக்கிறது. இந்த நிலை உங்கள் உள்ளார்ந்த ஞான ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கும் தனிப்பட்ட ஆன்மீக பயிற்சிகளை ஆழப்படுத்துவதற்கும் ஏற்ற தருணத்தை குறிக்கிறது. பாரம்பரிய தமிழ் ஆன்மீக முறைகளான மந்திர ஜபம், தியானம் மற்றும் சுவாச பயிற்சிகளில் தினசரி ஈடுபாடு மன அமைதியை பெருக்கும். பன்னிரண்டாம் வீடு காலியாக இருப்பதால் ஆன்மீக விடுதலையின் பாதையில் இயல்பான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். இந்த அமைப்பு மனதில் தேவையற்ற சுமைகளை விடுவித்து வாழ்க்கையின் எளிமையான மற்றும் அர்த்தமுள்ள அம்சங்களில் கவனம் செலுத்துவதற்கு உதவும். தானம், தர்மம் மற்றும் சேவை மனப்பான்மையுடன் கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுவது இந்த மாதத்தில் ஆன்மீக முன்னேற்றத்தை பெருக்கும். முதல் வீட்டில் ராகு பகவானின் ஆற்றல் ஆன்மீக தேடலில் புதுமையான பாதைகளை ஆராயும் ஆர்வத்தை வளர்க்கிறது. பாரம்பரிய ஆன்மீக பயிற்சிகளுடன் நவீன மனநல கலைகளை இணைத்து பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக அமையும். ராகு பகவானின் மாற்றும் ஆற்றல் உங்கள் ஆளுமையில் ஆன்மீக மேன்மையை புதிய வடிவங்களில் வெளிப்படுத்த உதவும். தியான பயிற்சிகளின் போது உணரும் உள்ளுணர்வுகளை நம்பி செயல்படுவது நல்ல பலன்களை தரும். ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் ஞான ஆற்றல் ஆன்மீக கல்வி மற்றும் சாஸ்திர அதையனத்தில் ஆழமான ஆர்வத்தை உருவாக்குகிறது. பாரம்பரிய தமிழ் இலக்கியங்கள், தெய்வீக பாடல்கள் மற்றும் ஆன்மீக நூல்களை படிப்பதற்கு இது சிறந்த காலமாக அமைகிறது.
ஆன்மீக விஷயங்களில் குழந்தைகள் மற்றும் இளைய தலைமுறையினருக்கு வழிகாட்டும் பொறுப்பையும் இந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மாதத்தின் ஆன்மீக பயிற்சிகள் வரும் நாட்களில் இன்னும் ஆழமான உணர்வுகளுக்கு அடித்தளம் அமைத்து உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர அமைதியை உருவாக்கும். சமூக உறவுகள் மற்றும் நட்பு வட்டத்தின் விரிவாக்கத்தை பார்ப்போம். பதினொன்றாம் வீடு காலியாக இருப்பது சமூக ஆதாயங்களில் படிப்படியான வளர்ச்சிக்கான இயல்பான வாய்ப்பை குறிக்கிறது. இந்த நிலை உங்கள் உள்ளார்ந்த சமூக திறன்களை முன்னிலைப்படுத்தி நட்பு உறவுகளில் தெளிவான திட்டமிடலுக்கு ஏற்ற காலத்தை வழங்குகிறது. ஏழாம் வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவானின் தொடர்ச்சியான இருப்பு சமூக கூட்டாண்மைகளில் ஆன்மீக சாயல்களுடன் கூடிய ஆழமான தொடர்புகளை வளர்க்கும் அருமையான நேரத்தை உருவாக்குகிறது. ஐந்தாம் வீட்டில் குரு பகவானின் தொடர்ச்சியான பிரசன்னம் சமூக செயல்பாடுகளில் கல்வி மற்றும் ஞான பகிர்வுகளுக்கான சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்குகிறது. மாதத்தின் இறுதி நாட்களில் சுக்ர பகவானும் குரு பகவானுடன் ஐந்தாம் வீட்டில் சேரும்போது சமூக நிகழ்வுகள் மற்றும் கலாச்சார செயல்பாடுகளில் படைப்பாற்றல் சார்ந்த ஒத்துழைப்புகளுக்கான உகந்த நேரம் உருவாகிறது. இந்த கிரக சேர்க்கை சமூக வட்டத்தில் உங்கள் கலை மற்றும் கல்வி ஆர்வங்களை பகிர்ந்து கொள்வதற்கான தகுந்த வாய்ப்புகளை வழங்குகிறது. முதல் வீட்டில் ராகு பகவானின் பிரசன்னம் சமூக அடையாளத்தில் அசாதாரண அணுகுமுறைகளை அறிமுகப்படுத்தும் ஆற்றலை வழங்குகிறது. இந்த ஆற்றல் பாரம்பரிய சமூக எல்லைகளைத் தாண்டி புதிய நட்பு வட்டங்களை உருவாக்க ஊக்குவிக்கிறது. ராகு பகவானின் மாற்றும் ஆற்றல் சமூக நெட்வொர்க்கிங்கில் தொழில்நுட்ப கருவிகளை பயன்படுத்துவதிலும் நவீன தொடர்பு முறைகளில் புதுமையான அணுகுமுறைகளை கையாள்வதிலும் சிறப்பான திறனை வளர்க்கிறது. தொடர்புகளின் நுட்பம் வளர்ச்சி பெறும் இந்த நேரத்தில் சமூக ஒருங்கிணைப்பு இயல்பாகவே மேம்படும். நமது விரிவான பகுப்பாய்வின் அடித்தளத்தில் இந்த மாதத்தின் மூலோபாய முடிவுகளுக்கான மிகச்சிறந்த தருணங்களை ஆராய்வோம். சனி பகவானின் வக்ர நிலை நீண்டகால திட்டமிடலில் ஆழமான சிந்தனைக்கான அருமையான வாய்ப்பை வழங்குகிறது. இந்த கர்மிக மறுபரிசீலனை காலத்தில் எடுக்கும் முடிவுகள் எதிர்கால வெற்றிக்கான வலுவான அடித்தளத்தை உருவாக்கும். மாத இறுதியில் செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டிற்கு மாறும்போது ஆழமான மாற்றங்களை ஏற்றுக்கொள்வதில் தைரியமான அணுகுமுறை தேவைப்படும். புதன் பகவானின் வக்ர நிலை தொடர்பாடலில் மறுபரிசீலனைக்கான ஏற்ற தருணத்தை வழங்குகிறது.
இந்த நேரத்தில் முக்கியமான ஒப்பந்தங்கள் மற்றும் கூட்டாண்மை முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கூடுதல் பரிசீலனை செய்வது நல்லது. வக்ர புதனின் ஆற்றல் கடந்த கால திட்டங்களை மறுபரிசீலனை செய்து மேம்படுத்துவதற்கான சிறந்த காலமாக அமைகிறது. ஆறாம் வீட்டில் இந்த வக்ர நிலை பணியிட உறவுகள் மற்றும் தினசரி நடைமுறைகளில் விழிப்புணர்வுடன் செயல்படுவதற்கான அவசியத்தை குறிக்கிறது. சுக்ர பகவானின் ரிஷப ராசியில் சொந்த நிலை ஜூலை இருபத்தாறாம் தேதி வரை முக்கியமான நிதி முதலீடுகள் மற்றும் சொத்து சார்ந்த முடிவுகளுக்கான அசாதாரண வாய்ப்பை வழங்குகிறது. இந்த காலகட்டத்தில் ரியல் எஸ்டேட், வீட்டு மேம்பாடு மற்றும் குடும்ப சேமிப்பு திட்டங்களில் எடுக்கும் முடிவுகள் நீண்டகால நன்மைகளை தரும். பின்னர் ஜூலை இருபத்தேழாம் தேதி முதல் சுக்ர பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு மாறும்போது படைப்பாற்றல் மற்றும் கல்வி சார்ந்த முயற்சிகளில் மூலோபாய முதலீடுகள் செய்வதற்கான தகுந்த நேரம் உருவாகிறது. இந்த மாதத்தின் கிரக அமைப்புகளுக்கு ஏற்ற பாரம்பரிய பரிகார வழிகாட்டுதல்களை வழங்குகிறோம். வளர்ப்பிறை காலங்களில் விநாயகர் பூஜை மற்றும் லக்ஷ்மி வழிபாடு செய்வது நிதி வளர்ச்சிக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். சனி பகவானின் வக்ர ஆற்றலுக்கு ஹனுமான் சாலீசா ஓதுவதும் எள் தானம் செய்வதும் கர்ம பாடங்களை சமநிலைப்படுத்த உதவும். புதன் பகவானின் வக்ர நிலைக்கு பசுமை நிற ஆடைகள் அணிவதும் துளசி செடிக்கு தினசரி நீர் ஊற்றுவதும் தொடர்பாடல் தெளிவுக்கு ஏற்ற நடவடிக்கைகளாக அமையும். சந்தனம் மற்றும் குங்குமம் பூசிக்கொள்வது மன அமைதிக்கும் தெளிவான சிந்தனைக்கும் வழிவகுக்கும். தினசரி சூரிய நமஸ்காரம் மற்றும் பிராணாயாம பயிற்சிகள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீல நிற ஆடைகள் அணிவது கும்பம் ராசியின் ஆற்றலை வலுப்படுத்தும். தியான பயிற்சிகளில் ஓம் நமசிவாய மந்திரம் ஜபிப்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்கு சிறந்த வழியாக அமையும். இந்த பாரம்பரிய பயிற்சிகளை மனப்பூர்வமாக மேற்கொள்வதால் கிரக ஆற்றல்கள் சாதகமாக செயல்படும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்தில் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் சந்திர நிகழ்வுகள் ஆன்மீக தொடர்பிலும் குடும்ப நலனிலும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஜூலை பத்தாம் தேதி அன்று ஆனி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அன்று ஆடி amavasai நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம்.
இதுவரை பார்த்தபடி ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதம் கும்பம் ராசிக்காரர்களுக்கு நிலைத்தன்மையிலிருந்து தொடங்கி மறுபரிசீலனையின் வழியாக மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளும் ஞானத்துடன் நிறைவடையும் ஒரு முழுமையான பயணமாக அமைகிறது. நான்காம் வீட்டில் சுக்ர பகவானின் சொந்த நிலை மாதத்தின் முதல் பகுதியில் வீட்டு வாழ்க்கையில் அமைதியான இணக்கத்தை வழங்கியது. ஐந்தாம் வீட்டில் பல கிரகங்களின் அடர்த்தி படைப்பாற்றல் மற்றும் கல்வித்துறையில் முக்கியமான வாய்ப்புகளை உருவாக்கியது. வக்ர நிலைகளின் ஆற்றல்கள் மறுபரிசீலனை மற்றும் ஆழமான சிந்தனைக்கான தகுந்த காலத்தை வழங்கின. புதன் பகவானின் வக்ர நிலை தொடர்பாடலில் தெளிவையும், சனி பகவானின் ஆற்றல் நீண்டகால திட்டமிடலில் பக்குவத்தையும் கற்றுத்தந்தது. ராகுகேது பகவான்களின் அச்சின் ஆற்றல் ஆளுமை மாற்றத்துடன் ஆன்மீக விழிப்புணர்வையும் ஒருங்கே வளர்த்தது. மாத இறுதியில் சுக்ர பகவானும் செவ்வாய் பகவானும் மாற்றம் பெறும் போது புதிய உறவு இயக்கவியலுக்கான அடித்தளத்தை அமைத்தன. இந்த மாதம் நடைமுறை சாதனைகளுடன் ஆன்மீக வளர்ச்சியையும் சமநிலைப்படுத்தும் கிரக வடிவங்கள் நிலவின. பாரம்பரிய பரிகார வழிகளின் அனுசரணையுடன் கிரக ஆற்றல்களை சாதகமாக மாற்றிக்கொள்ளும் ஞானம் கிடைத்தது. வேத ஜோதிட சாஸ்திரத்தின் ஆழமான ஞானம் இந்த மாதம் உங்கள் வாழ்வில் தெளிவான வழிகாட்டுதலை வழங்கியது. இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.